Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் குறைவான நேரத்திலே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய coconut milk pudding எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸ் கூட செய்து அசத்தலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான ரெசிபி. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் ஒரு முழு தேங்காய், நல்ல முத்தனை தேங்காவாக எடுத்திருந்தேன். அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு மேலே அந்த கருப்பு ஓடு இருக்குல்ல, அதை வந்து நீக்கிட்டு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு முழு தேங்காய் ரெண்டு கப் போல் எனக்கு கிடைச்சிது. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம முதல்ல இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு கப் தேங்காவுக்கு ரெண்டு கப் தண்ணி தேவைப்படும். முதல்ல ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மறுபடியும் இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்க்க முடியலன்னா ஒரு அரை அரை கப்பாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக ஒரு சன்னியை பயன்படுத்தி இதை இப்போ நம்ம வடிகட்டி தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தி விட்டு முடிஞ்சால் கையால் கூட நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் சூப்பராக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், அந்த மிச்சம் இருக்கல்ல அதை வந்து நம்ம தூக்கி போட்டுற வேண்டாம். இதை வந்து ரெண்டு விதத்தில் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா பொரியல் அந்த மாதிரி ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா லைட்டாக தூவிட்டு இறக்குனீங்கன்னா அந்த பொரியல் சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பேனில் ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிட்டாலே உங்களுக்கு சூப்பரான டெசிகேட்டட் கோகோனட்டும் கிடைச்சிரும். இப்போ நம்முடைய தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சரியாக ரெண்டு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக இன்னொரு பவுலில் சேர்த்துட்டு கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு சேர்த்துக்கலாம். கட்டிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பாலோட சேர்த்துட்டு கூடவே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதாவது உங்களுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது வந்து இனிப்பு சுவை நார்மலாக இருக்கும். இதையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு விஸ்க் இருந்தால் பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டிப்படாமல் நல்ல ஈஸியாக வந்து கரைஞ்சி வரும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல தான் எடுத்துக்கும். ஒரு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாதிரி கட்டித்தன்மை மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். உங்களுக்கு அப்படியே பெரிய பெரிய பபுள்ஸாக அங்கங்கே அப்படியே கொதிச்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உடனே இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் பவுல் வந்து பயன்படுத்தியிருக்கேன். கிளாஸ் பவுல் இல்லைனாலும் நீங்கள் சில்வர் பவுல் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து எண்ணெய், நெய் அந்த மாதிரி எதுவும் தடவணுன்ற அவசியம் கிடையாது. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்குங்க. இதை இப்போ அப்படியே ஆற விட்டுடலாம்.
வேணும்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வைக்கலாம், இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டை வந்து இப்படி மூடிட்டு லைட்டாக கவுத்து விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான coconut milk pudding ரெடி ஆயிடுச்சு. மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பாதாம், ஒரு புதினா இலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜாம் வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் பால் வாசனையோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். If in case உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த தேங்காய் பால் இது வந்து பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இது கூட கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஜெல்லி மாதிரியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது கத்தி எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஜெல்லி மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதே வாயில் வச்சோடனே அப்படியே கரைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.